ஆனால் இப்போ வந்து இப்போ பிடிச்சிருக்கிற குரம்பை வந்து பார்த்தா அப்படியே நிற்கிது. அது காரணம் வந்து அந்த டிகேசி ப்ராடக்டில் வந்து சப்பா வந்து வேறு அடிஷ்னல் பண்ணிக்கிறேன். எருக்கில் கரைசல் போட்டிருக்கிறேன்.
ஆ, ம்.
அது வந்து போரான் சத்துக்காக குரம்பை கொட்டாமல் இருக்கிறதுக்கு எருக்கில் கரைசல் தனியாக போட்டிருக்கேன். அது வந்து NWDCயில் வந்து போட்டு பண்ணியிருக்கிறேன்.
அதனால மகசூல் அதிகரிச்சிருக்குன்றீங்களா?
அல்ல, குரம்பை வந்து கொட்டாது. எனக்கு போரான் சத்து அதிகம் அதுக்கு.
குறும்ப கொட்டை குறும்ப கொட்டினாலே மகசூல் அதிகரிக்கும் உங்களுக்கு. ஏன் இது சாதாரண இயற்கையில பஞ்சகாவியா இயற்கையில பண்ணி அப்ப ஏன் இந்த மாதிரிலாம் நடக்கலையா உங்களுக்கு எதுவும்?
அதுக்கு போரான் தனியாக பத்தல. இயற்கையில் இந்த பஞ்சகவ்ய ஜீவாமிர்தம் அது எல்லா சத்தும் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு அதில் எருக்க தனியாக கொடுக்கல, எருக்கில் கொடுக்கல, அதில் கொடுக்குறதில்ல.
அதான் எருக்கம் கொடுப்பாங்களே, அப்போ தனியா கொடுக்கல.
இப்போ தான் வந்து எருக்கில் மீன் மீனை போட்டிருக்கேன். அது NWDCயில் போட்டிருக்கேன்.
ம்.
அதையும் போட்டு வச்சு இப்போ மீனை விடுறேன், மீன் கரைசல். அப்புறம் எருக்கல் கரைசல் விட்றேன்.
ஓ! எல்லாத்துலயும் இந்த
NWDC இதை போட்டு தான் எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம தயாரிச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து மற்றது வந்து வேறு ப்ராடக்ட் வந்து அப்படி ஒரு ப்ராடக்ட் எடுத்து இன்னொன்று தயாரிக்க முடியாது.
இத வச்சு எல்லாமே தயாரிச்சுக்கலாம்.
இது வந்து நாம் ஒவ்வொரு இது போரான் சத்து வேணும் நம்மளுக்கு, எருக்கில் கண்டிப்பாக வேணும் தென்னைக்கு.
அதுல வந்து
அது வந்து NWDC போட்டு ஊற வச்சோம்னா ஒரு 5 நாள் ரெடி ஆயிரு.
ம்.
அதை கொடுக்கும்போது உங்களுக்கு இதாயிரு. அதே மாதிரி மீன் கரைசல் வந்து நம்ம நார்மலாக மீன் கரைசல் போட்டிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 21 நாள் ஆகுது. இதில் போட்டோம்னா நமக்கு ஒரு 8 நாள், அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளே ரெடி ஆயிரு. அதை ஒரு கரும்பு சர்க்கரை போடுற நம்ம அளவும் வந்து ரொம்ப குறைவாக போட்டால் போதும்.
அப்படிங்களா?
இப்போ மித்தமாக மீன் கழுவி போட்டிங்கன்னா ஒரு 10 கிலோ போட்டிங்கன்னா மீன் சர்க்கரை வந்து அதுக்கு 11 கிலோ போடணும். இதுக்கு வந்து ஒரு 10 கிலோ மீன் கழுவி போட்டிங்கன்னா ஒரு 5 கிலோ சர்க்கரை இருந்தால் போதும். நம்மளுக்கு பாதி சர்க்கரையோட அளவு நம்மளுக்கு குறைஞ்சிருது.
இந்த இயற்கை உரத்தால.
இல்லை, இந்த NWDC போட்டு நம்ம மீன் கரைசல் தயாரிக்கும் போது உங்களுக்கு சர்க்கரையோட அளவு 5 கிலோ 5 கிலோ குறைஞ்சினா 5 கிலோ காசு நம்மளுக்கு குறைஞ்சிருது இல்லை. அது அப்படி ஒவ்வொரு டைம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு 5 கிலோ 5 கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு 5 மாதம் வரைக்கும் போட்டிங்கன்னா 60 கிலோ போயிடுது. 60 கிலோ காசு நம்மளுக்கு கம்மியாக தானே, குறைவாக தானே கிடைக்குது. அப்போ அது வந்து நமக்கு லாபமாக தானே சேர்ந்துக்குது இதில்.
இவருடைய முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கைவிரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.